வணக்கம், வாங்க இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, குக்கரை திறந்தானே சூப்பரான ஒரு வாசனையோட கம கமன்னு வெள்ளை குருமா தாங்க. அதுவும் காலிஃப்ளவர் மட்டும் வச்சு செஞ்சுருக்கேன். சூப்பராக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு குக்கரில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை, கல்பாசி, பெருஞ்சீரகம் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். நல்லா பொரிஞ்சு வரட்டும் எண்ணெய் விட்டு. இப்போ கூடவே வந்து 2 வெங்காயம் மீடியம் சைஸு நல்லா நீள நீளமாக கட் பண்ணிவிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. தக்காளி ஒரு 2 சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கால் மூடி தேங்காய், ஒரு 5-6 முந்திரி பருப்பு, கசகசா, பச்சை மிளகாய் காரத்துக்கு 2-3 சேர்த்து நல்லா மழை மழைன்னு அரைச்சிக்கோங்க. இப்போ குக்கரில் காலிஃப்ளவரையும் சேர்த்து ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விடுங்க. சின்ன காலிஃப்ளவர் தான் இது. இப்போ நம்ம அரைச்ச விழுதை சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. தண்ணி இன்னும் கொஞ்சம் பத்தலைனா சேர்த்துக்கலாம். இப்போ 2 விசில் விட்டு எடுத்திங்கன்னா சூப்பரான ஒரு காலிஃப்ளவர் White Kurma ready. Try பண்ணி பாருங்கள்.